AK Sri brothers மாடுப்பா.
ஏய் ஏய்
ஒருத்தர் ஒருத்தர் ஒரு மாடு சூப்பரா நிக்குது.
ஓனர் ஓனர், ஏய்
முடிஞ்ச புடிச்சு பார், முடிஞ்சா தொட்டு பார். லெப்ட் ரைட்.
வெளியே போ.
மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள். சூப்பர் மாடு நடந்தே போது. முடிஞ்ச புடிச்சு பார், முடிஞ்சா தொட்டு பார். ஆத்தரத்தை நொறுக்கி எடுக்குது. ஒருத்தர் ஒருத்தர். ஆகா ஆகா தெரிக்க. வாழை பிடிக்காத, வாழை பிடிக்காத தம்பி, வாழை பிடிக்காத. நல்ல காளை, அருமையான காளை. வாழை பிடிக்காத தம்பி, அருமையான காளை.
ஆடு ஆடு, சூப்பர் சூப்பர்.
திண்டுக்கல் சந்தோஷ் மாடுப்பா.
புடி புடி.
ஒரு சைக்கிள். மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள். மாட்டோட ஓனர் ஒதுங்கிக்க, மாட்டோட ஓனர் ஒதுங்கிக்க.
ஏய் யாரா காயெல்லாம் போடுறதுங்க?
மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் மூர்த்தி வழங்கும் ஒரு தம்பி, மாட்டோட ஓனர் ஒதுங்கிக்க.
ஏய் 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 ஓனர்,
மாடு வெற்றி பெற்றதுப்பா.
இது விளையாட்டு, சும்மா உட்காந்துட்டு
தம்பி தம்பி மாட்டோட ஓனர் நீங்க தான் சுத்த விடுறீங்க, கொஞ்சம் ஒதுங்கி நின்னுங்க பிரதர். ஒருத்தர் ஒருத்தர் சூப்பர் மாடு. அழகு அழகு அருமையான மாடுங்க. சூப்பர் மாடு. ஒரு மிக்சி, மாநகராட்சி சிறப்பாக ஒரு மிக்சி. AKS Vijayan Delhi பிரதிநிதி சிறப்பாக டைனிங் டேபிள். அண்ணே மாட்டுக்கு தானே மாடு ஜெயிச்சிருச்சுனே.
மாட்டுதான்.
வில்லாபுரம் கார்த்திக் சார்பாக வாடிப்பட்டி திமுக ஒன்றிய இளைஞரணி செயலாளர் ஒரு டிராக்டர் வழங்க இருக்கிறார்கள். மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் மூர்த்தி. அழகுடா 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 சூப்பர் மாடுங்க. குமரப்பன் IAS சார்பாக ஜெய்ஹிந்த் பிரசன்னா மாடுப்பான்.
37 37.
மாண்புமிகு முதலும் ஒரு அழகுடா அழகுடா சூப்பர் மாடு. மாண்புமிகு அமைச்சர் அழகும் ஒரு மிக்சி. புடிச்சு பாரு, முடிஞ்ச புடிச்சு பாரு. அழகுடா அழகுடா சூப்பர் மாடு. நல்ல காளை, நல்ல வீரர். அழகுடா அருமையான மாடு, சூப்பர் மாடுங்க. மாடு சூப்பர். ஒருத்தர் வாங்க சார் இங்க. ஒருத்தர் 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 ஐஸ்வர்யம் டிஎம்டி வழங்கும் ஒரு அண்டா. மாண்புமிகு அமைச்சர் சிறப்பா எக்ஸாம்பிள். அழகுடா சூப்பர் மாடுங்க. ஆத்தர் ஆத்து. ஒருத்தர் பிடிச்ச ஒருத்தர் விட்டு தம்பி, ஒரே ஒரு ஆள் மட்டும். நல்ல காளை, நல்ல வீரர். சூப்பர் சூப்பர் தங்கப்பிள்ள.
SKR மோகன் குமாரசாமி முன்னாள் மாநில தலைவர்.
வெளியே போ. ஏய் வெளியே போ.
பிபிஎம் அஜய் மாடுப்பா. ஒருத்தர் ஒருத்தர் நல்ல காளை, நல்ல வீரர். அழகுடா அழகுடா சூப்பர் மாடு. காளை உரிமையாளர் உதவிக்கு மாடு சூப்பர் மாடு. 3 பேருக்கு மேல அட்டன் பண்ணக்கூடாது. காலை மேல தூக்கிக்க. வீரரா காளைன்னு பார்த்துடலாம். அழகுடா சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்று எல்லை கொடி தாண்டி பிடிக்கூடாது. விட்டு தம்பி.
அடுத்தபடியாக கரடிக்கல் கிராமம் சார்பாக.
ஏ காலை கட்டா தம்பி, விட்டு தம்பி. மாடு வெற்றி பெற்று மேல எல்லை கொடியை பாரு தம்பி.
கொடி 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 தாண்டி போய் பிடிக்கிறான் பாரு.
2 பேரும் தூக்கி போட்டுருச்சு.
கொடி தாண்டி போய் பிடிக்கிறா.
கொடி தாண்டி பிடிக்கூடாது தம்பி. ஒரு பீருள் மாண்புமிகு அமைச்சர் சார்பாக மாட்டோட ஓனர் வெளில போங்க பிரதர்.
மாடு ரிட்டர்ன் ஆகுது பாரு, மாடு ரிட்டர்ன் ஆகுது பாரு, மாடு ரிட்டர்ன் ஆகுது.
கரடிக்கல் கிராம சார்பாக முத்துப்பட்டு.